பங்குச்சந்தையில் முதலீடு செய்யணுமா? இந்தியாவின் டாப் இன்வெஸ்டிங் நிறுவனங்களில் ஒன்றான ஆலிஸ் ப்ளூவை அணுகுங்க.
அப்பா என்ன வெயிலுப்பா தம்பி, என்ன வெயில் என்னப்பா இப்படி அடிக்குது? வேலையா இருக்கியா?
ஆமாப்பா,
எங்கேயாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போடுமா, டூர் போடுமா, போகலாமா?
புக் பண்ணுவோம்ப்பா, போவோம் ஏதாவது.
நேற்று போய் நான் நகை வாங்கிட்டு வந்தோமே, அதுலேயே பாதி சொத்தை எழுதி வாங்கிடுவான் போல்.
ஏன்பா அப்படி சொல்கிறீங்க? எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு விளம்பரம் கொடுக்குறாங்க.
இங்கே பாருப்பா, என்னென்னவோ போடுறான் பில்லில். ஒரு 10% போட்டிருக்கானே, அது என்னன்னு பாரு.
10%. இது வேஸ்டேஜுக்கு 10% போட்டிருக்காங்கப்பா. இந்த சேதாரம்னு வாங்கல்ல, அதுக்கு ஒரு 10% போட்டிருக்காங்க.
வேஸ்டேஜ்னா அதுக்கும் நம்ம தானேப்பா காசு கட்டுறோம், அதுவும் ஏன் பணம்ப்பா. என்ன என்ன கணக்கில் இது போடுறாங்க?
ஆமாம், சேதாரமும் கோல்டு தானேப்பா? இல்லை
ஏன் அதுவும் ஏன் காசு தானடா.
ஆமாம், அது ஏன் நமக்கு தர மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலையே.
என்னவோ போ.
உங்களுக்கு தெரியுமா? நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில அடுக்கடுக்கா பல கேள்விகள் சந்தேகங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு அந்த துறை சார்ந்த நபர்கிட்டயே பதில் வாங்கி கொடுக்குற ஒரு ஷோ தான் doubt of common man. Doubt of common மேனுக்கு நம்ம ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதோட கமெண்ட் செக்ஷனில் சுகன்யா அப்படின்னு சொல்றவங்க ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தாங்க. என்னன்னா, புதுசாக ஒரு நகை வாங்குறதுக்கு நகை கடைக்கு போகிறோம், wastage எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வந்து அமௌண்ட் பே பண்ணுறோம். ஆனால் நகை மட்டும் தான் நமக்கு கொடுக்குறாங்க, ஏன் வேஸ்டேஜும் கொடுக்கலாமே, அதுவும் வந்து ஒரு ஒர்த் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஜெயந்திலால் சலானி அவர்கள் தான் இதுக்கான பதிலை வந்து சொல்ல போறாரு. ஸோ அந்த பதிலை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம்.
அதாவது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், வேஸ்டேஜுங்கிறது எதுவுமே இல்லை, இதுதான் ஃபேக்ட். அதாவது ஒரு பொருள் உற்பத்தி செய்கிறதுல ஏறக்குறைய அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.5% இல்லை 3% மேலே wastage வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த பொருள் உற்பத்தி செய்யக்கூடிய கூலி ஒரு ஒரு பொருளுக்கும் வந்துட்டு ஆச்சாரிக்கு கொடுக்குறோம், கொடுத்து மறுபடியும் வாங்குகிறோம், நடுவில் டிரான்ஸ்போர்ட்டேஷன், அது டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணும்போது அது ப்ராப்பராக இன்சூரன்ஸ் பண்ணுறது, அந்த பொருளுக்கு உண்டான முதலீடுகள், நிறுவன செலவுகள், இது எல்லாம் தான் சேர்த்து தான் சேதாரம்னு வருது தவிர சேதாரம்ன்றது தனியாக கிடையாது. சேதாரம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, முற்காலத்தில், அதாவது ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா நகை கடைகள் அப்படி எதுவுமே இல்லை. எல்லாமே வந்துட்டு பொற்கொள்ளர்கள் மட்டுமே இருந்தார்கள். அவர்கள் தான் நகையை செய்வார்கள், பட்டறைகளை வச்சுருந்தாங்க, அவங்க தான் செய்வாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. நிறைய பேருக்கு தெரியும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக யாராவது ஒரு செட்டியாருங்க கடைங்க இருக்கும், ரொம்ப பிரபலமான கடைங்க 1 2, ஏதாவது ரொம்ப பெரிய ஊர்லேயே 1-2 கடைங்க தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பொற்கொள்ளர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க தான் நகை மொத்தமே செய்வாங்க. எப்படி இன்றைக்கி வந்துட்டு ஒரு பட்டு சேலை, கூரை சேலை, கூரை வேஷ்டி எடுக்கணும்னு சொன்னால் இந்த கடை தான் ராசி அப்படிங்கிற மாதிரி பொற்கொள்ளர்கிட்டே ராசியான பொற்கொள்ளர், எங்கள் குடும்பத்துக்கு இவர் தாங்க தாலி செய்யணும்னு இவர் தாங்க செய்வார், இவர் கையால் செய்தாங்க நிறையா இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அந்த பொற்கொள்ளர்கிட்ட கொடுத்து செய்வாங்க.
செய்யும்போது சில சமயங்களை வந்து நிறைய செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் செய்யும்போது அந்த பொற்கொள்ளரை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டின்னு வந்து அங்கேயே ஒரு வாரம் 10 நாள் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் கையில் ஏதாவது செலவுக்குன்னு கொஞ்சம் கொடுப்பாங்க, கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. பட் பொற்கொள்ளர்கள் வந்து அப்போ செய்யும்போது அவங்களுடைய தேவைகள், அதாவது அவங்களுக்கு வந்து அவங்க கொடுக்குற 10-20 ரூபா போகாது, சாப்பாடு போகாது. ஏன்னா அவங்க குடும்பம் இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சேதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 கிராமுக்கு 1 கிராமோ 2 கிராமோ வந்து எடையை குறைச்சி தான் கொடுப்பாங்க, சேதாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஃபேக்ட். அது அப்போ கூலி வாங்க மாட்டாங்க, வீட்டில் கூட்டின்னு வருவாங்க, சாப்பாடு போடுவாங்க, எல்லாம் கரெக்டாக. அது அவர் வரலாம் கவனிச்சுப்பாங்க. பட் அவர் குடும்பம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அவங்க வந்து சேதாரம்னு சொல்லி ஏதோ ஒரு குறிப்பிட்ட இதை வந்து குறைச்சி தான் கொடுப்பாங்க. 100 கிராம் கொடுத்தாங்க, மீதி ஒரு 97 கிராம் 98 கிராம் அப்படி தான் கொடுப்பாங்க ரிட்டன். அப்படிங்கிற சேதாரங்கிற வார்த்தை அப்போ தான் வந்தது. ஸோ தொடர்ந்து இது வந்து நம்ம வழக்கமாக இருக்கிறதுனால இந்த சேதாரங்கிற வார்த்தை பிற்காலத்துலேயும் அதே தான் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சேதாரம் வந்து 15%, 20%, 30% எல்லாம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொற்கொள்ளருடைய கூலி வந்து ரொம்ப அதிகம். அதாவது கையால் செய்யக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. பொற்கொள்ளரே நிறைய பேர் குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா இந்த தொழிலில் வந்து லாபம் இல்லை, அவங்களுடைய அடுத்த தலைமுறைகள் வந்து நல்லா படிச்சுட்டு வேறு வேறு வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் இது வந்து ஆள் கிடைக்கிறது இல்லை. குறைந்த ஆட்கள்னால செய்யக்கூடிய இப்போ இந்த பொருளாக வந்து தங்க தொழில் மாறிடுச்சு. பொற்கொள்ளர்கள் வந்து அடுத்த தலைமுறைகள் வந்து இந்த தொழிலை செய்யறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. அவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாம், அதில் வந்து இதோட கூடுதலான வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாமே மாறிட்டு வர்றதுனால இருக்கக்கூடிய பொற்கொள்ளர்கள் இந்த வேலை செய்யணும்னா அதிகப்படியான கூலியை வந்து எதிர்பார்க்குறாங்க. அது நியாயமான விஷயம். ஏன்னா கையால் செய்யப்பட்ட நகைகளுக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தரக்கூடிய கூலிகள் அதிகம். அதே மாதிரி வந்துட்டு அந்த மிஷினில் செய்தால் அது குறைஞ்சிரும். அப்படி தான் இந்த கூலி சேதாரம்ங்கிற வித்தியாசம் வந்து ஒரே மாதிரியாக தெரியக்கூடிய ரெண்டு நகைகளுக்கு ரெண்டு வித்தியாசமான கூலி சேதாரம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒன்றில் ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன். ஒரு பெயிண்டிங்ஸ் ஆர்ட்டு, அது வந்து கையால் வந்து அந்த பெயிண்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு தனி வேல்யூ, தனி மரியாதை இருக்குது. அதே பிரிண்ட் பண்ணாதீங்கன்னா வேல்யூ இருக்குது. அது மாதிரி தான் இதுவும். ஸோ வந்து கையால் செய்யப்பட்ட பொருள்களுக்கு கூடுதல் சேதாரம். சேதாரங்கிற தனி ஏதோ நாங்கள் போட்டு பொருள் செய்யும்போது அது வந்து எங்கேயோ போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு, காற்றுல போயிடுச்சு, புகையில போயிடுச்சு, இதெல்லாம் சொல்ல வரல. அது எல்லாமே கூலி, எங்களுடைய லாபம் மற்றும் நிறுவன செலவுகள், சம்பளம் எல்லாமே அதில் தான் அடக்கம். ஒரு பொருளை வந்துட்டு ஒரு பட்டறைக்கு கொடுத்து அனுப்புகிறோம், ஒரு அரை கிலோ 1 கிலோ கொடுக்குறோம், ஒரு 50 லட்சம் 1 கோடி ரூபா பொருளை வந்துட்டு பொற்கொள்ளருக்கு வந்து நாங்கள் தயாரிக்கிறதுக்கு அனுப்புகிறோம்னு சொன்னால் சும்மா அனுப்ப முடியாது. அது வந்து இன்சூரன்ஸ் பண்ணி தான் தீரணும். அப்போ இன்சூரன்ஸ் பண்ணுறது லாஜிஸ்டிக்கில் வந்து பார்சலில் தான் அனுப்பிச்சாகணும். ஏன்னா எல்லா பொருளும் இங்கே செய்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில பொருட்கள் கல்கத்தாவில் தயாராகுது, சிலது வந்து அகமதாபாத்தில் தயாராகுது, சில பொருட்கள் பாம்பேயில் தயாராகுதுன்னா அந்த பொருள் வந்து சென்னையிலேருந்து பார்சல் மூலியமாக அது போகும். அப்படி போகும்போது அது பார்சலுக்கு உண்டான செலவு, இன்சூரன்ஸ், இது கொண்டு போகிறது கொண்டு வர்றது, இது எல்லாமே அதில் அடக்கும். அப்படி போயிட்டு வரும்போது 15-20 நாள், ஒரு மாதம் கூட ஆகிடும் சில பொருட்கள் வந்து ரிட்டர்ன் ஆகுது. அந்த ஒரு மாதம் அதில் செய்யப்பட்ட முதலீடுக்கு உண்டான வட்டி, இது எல்லாமே அதில் சேர்த்திக்கு. மற்ற நாடுகளில் சேதாரங்கிற வார்த்தையே கிடையாது. அங்கெல்லாம் ஒரு கிராமுக்கு 400 ரூபா 500 ரூபா கூலின்னு வாங்குறாங்க, மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க.
நம்மளுடைய நடைமுறையில் அந்த செய்கூலி இல்லை, கூலிங்கிற வார்த்தையே கிடையாது. ஏற்கனவே நம்ம வந்து தொன்று தொட்டு வந்து சேதாரங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணதால தொடர்ந்து அது வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மிக விரைவாக சீக்கிரமாகவே இந்த சேதாரங்கிற வார்த்தை போய் கூலி, செய்கூலி, மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு வந்துடும். காரணம் என்ன, நிறைய மக்கள் வந்து இந்த மாதிரியான கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இது கூலியாக மாறிடுச்சுன்னு யாரும் கேட்க முடியாது. பாருங்க, ஏங்க இதுக்கு இவ்வளோ கூலின்னு கேட்க முடியாது. ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனி கூலிகள் வரும். பார்த்தீங்கன்னா 2, 3, 4 வருஷத்துலேயே இந்த மாற்றங்கள் நிச்சயமாக வந்துடும். அதுக்கப்புறம் சேதாரங்கிற வார்த்தையே இல்லாத போயிடும். எதிர்காலத்தில் இன்னொரு 2-4 வருஷம் பொறுத்து வந்து சேதாரங்கிற வார்த்தையே இருக்காது. ஒவ்வொரு நாய்க்கும் ஒரு கிராமுக்கு கூலி 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா வரலாம் கூட கூலி ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சு, ஓகேங்க இந்த கிராம் இந்த பொருள் எடுத்தால் 500 ரூபா கூலி ஒரு கிராமுக்கு, இதை எடுத்தால் 300 கூலி, இதை எடுத்தால் 400 கூலின்னு வந்துடும். அது எல்லாருக்குமே ஒரு சௌகரியமாக ஓப்பன் புக் மாதிரி ஆயிரும்.
Gold wastage பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் உங்க எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மேலும் இது மாதிரி பல கேள்விகள் உங்களுக்கும் இருந்துட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.